ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மோர் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். நம்ம வைக்க போகிறது முருங்கைக்கீரை மோர் குழம்பு. அது செய்கிறதுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி முருங்கைக்கீரையை பாத்திரத்தில் எடுத்து வச்சு அடுப்பில் வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து மிளகு, பூண்டு, ஜீரகம், பச்சை மிளகாய் ரெண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கூடவே எடுத்து வச்சுருக்கேன், நல்லது. இதையும் நம்ம கடலைப்பருப்பு இது ரெண்டையும் சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த பக்கம் முருங்கைக்கீரை வெந்துட்டுருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் எல்லாமே எடுத்து போட்டிருக்கேன். இப்போ அதை அரைச்சிக்கலாம்.
இதில் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதில் அரைச்சது அந்த கடலப்பருப்பு எல்லாம் அரைச்சது அதை இப்போ கீரையில் சேர்த்துக்கலாம். லைட்டாக இது பச்சை வாசனை போகட்டும். இப்போ இதில் ஒரு கிண்ண அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறேன். பச்சை ஸ்மெல்லு போகட்டும். இன்னொரு பக்கம் பாத்திரத்தை வச்சு இன்னொரு பக்கம் பாத்திரத்தை வச்சு லைட்டாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் துவரம்பருப்பு எல்லாம் அரைச்சி வச்சது கொதிச்சிட்ருக்கு. இது லைட்டாக பச்சை ஸ்மெல் போகவும் தேங்காய் ஊற்றலாம். இந்த சைடு பாத்திரத்தை வச்சு அதில் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். ஏன் தேங்காய் நான் அந்த பச்சை ஸ்மெல் போக விட்டு ஊற்றுறேன்னா, இன்னும் நம்ம உப்பு போட கிடையாது, அதனால் அந்த நுரை வந்து வரும். ஏன் நான் தேங்காய் வந்து ஊற்றலை அப்படின்னா, தேங்காய் கடைசியாக அந்த பச்சை ஸ்மெல் போக விட்டு ஊற்றுறேன்னா, தேங்காய் வந்து நமக்கு ஃபஸ்ட்டே ஆட் பண்ணி கொதிக்க விடக்கூடாது. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா தேங்காய் வந்து கொதிக்க விட்டுட்டோன்னா அது நமக்கு கொலஸ்ட்ரால் கொழுப்பாக மாறிடும். அதனால் நான் எப்பயுமே அப்படி கொதிக்க விட மாட்டேன். சாரி, லைட்டாக ஆடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா நான் ஒரு ஆள் தான் எடுக்கிறேன். போட்டாச்சு. இப்போது இதில் எண்ணெய் அந்த பக்கம் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பு சேர்க்குறேன். நெக்ஸ்ட்டு இந்த பக்கம் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கிறேன். ஒரு கையில் பிடிச்சிட்டே செய்கிறதுனால லைட்டாக ஆடுது. வெந்தயம் போட்டிருக்கேன். அதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். மிளகா போட்டிருக்கேன்.
கருவேப்பிலை மிளகாய் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பக்கம் மோரை கெட்டியாக மிக்சியில், தயிராக இருந்ததை மிக்சியில் போட்டு கெட்டியாக இது பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சா? இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம இந்த தாளித்து வச்சதை கடுகு வெந்தயத்தையும் அது மேலே சேர்த்துக்கலாம். சுவையான மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் முருங்கைக்கீரை மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.